கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடன் பேச இருக்கும் வார்த்தை ஏசாயா 44வது அதிகாரம் 22வது வசனம். உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார் மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டு கொண்டேன். ஆமேன். இன்றைய நாளும் கூட ஏசப்பா நம்மளுக்கு இந்த வசனத்தின் மூலமா என்ன சொல்லி தராருன்னா, நம்ம என்ன பாவங்கள் பண்ணியிருந்தாலும் அந்த நம்ம என்ன பாவங்கள் பண்ணோன்றதை நம்மளும் அறிவோம், ஏசப்பாவும் அறிவார். அப்போ அந்த பாவங்கள் எல்லாத்தையுமே ஏசப்பா வந்து மன்னிச்சிட்டாராம். மன்னிச்சு நம்மளை வந்து அவர் மீட்டு கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அவர் நம்மக்கிட்ட என்ன கேட்குறாருன்னா, நம்ம அவரை நோக்கி திரும்பணும். அவரை நோக்கி திரும்புறதுனா அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறது. அந்த மாதிரி அவருக்கு பிரியமான காரியங்களை பண்ணும்போது அந்த பாவத்திலிருந்து நம்மளை மீட்டு கொண்டேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாரு. அதனால இன்னைக்கு கூட நம்மளுடைய பாவங்களை நம்ம விட்டு பரலோகத்துக்கு போறதுக்குரிய மன்னிப்பு, நம்ம வந்து நம்ம மன்னிக்கப்படணும் இல்லையா? நம்ம பரிசுத்தமா மாத்துறதுக்கு ஏற்றபடி நம்ம ஏசப்பாட்ட ஜெபிப்போமா? மகா கிருபையும் இரக்கம் கொண்ட எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த நாளை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே இந்த நல்ல வேலையை கொடுத்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இன்றைய நாளில் கூட ஆண்டவரே எங்களுடைய பாவங்களை விட்டு அப்பா நாங்கள் உம்மை பக்கம் திரும்புறதுக்கு எங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, நாங்கள் பரலோகத்துக்கு ஆண்டவரே உம்முடன் வரதுக்கு அப்பா உம்முடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுறது தக்க அந்த பரிசுத்தத்தை எங்களுக்கு நீங்கள் தர்றதுக்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த எளிய ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் எடுக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.